யாரெல்லாம் iphone வாங்கணும்னு சொல்லி காசு சேர்த்து வச்சிட்ருக்கீங்க, அவங்கெல்லாம் இதை கேட்டுட்டு தயவு செஞ்சு போங்க. அதாவது நீங்கள் ஆண்ட்ராய்ட் ஃபோனு ஒரு ஃபோனு 10,000 ரூபாய்க்கு வாங்கி 10 வருஷம் யூஸ் பண்ணால் கூட எவனுமே வந்து கேட்க மாட்டான், ஏன் 10 வருஷமாக யூஸ் பண்ணுறேன்னு. ஆனால் இந்த ஆப்பிள் phone மட்டும் நீங்கள் ஒரு மாடல் வாங்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 13 வாங்கிட்டீங்க அப்படின்னா அடுத்தடுத்த மாடல் வந்துகிட்டே இருக்கும். உன்னை பார்க்குறவன்லாம் என்ன கேட்பான்னா, அடுத்த மாடல் வந்து 5-6 வருஷம் ஆகுது, நீ இன்னும் இந்த வேர்ஷன்லேயே இந்த மாடல்லேயே வச்சுன்னு இருக்கிறியே, உனக்குலாம் அசிங்கமா இல்லையான்னு பார்க்குறவன்லாம் கலாய்ச்சிட்ருப்பான். அதுவும் இல்லாமல் இஎம்ஐ அது இதுன்னு நகை விற்று தான் ஐஃபோனுன்றதை வாங்க முடியும் மிடில் கிளாஸ் ஃபேமிலியில். அப்படி நம்ம வாங்கணும்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு சார்ஜர் கேபிள் கேட்டால் கேபிள் தான் வரும், அடாப்டர் வராதுன்னு அது ஒரு 2000 ரூபாய் வாங்க சொல்லுவான். அப்படியும் வாங்கினானா இயர்ஃபோன் கேட்டேன்னா அதுக்கு ஒரு 10,000 15,000. அப்படியும் அதையும் வாங்கி கொஞ்ச நாள் யூஸ் பண்ணிகிட்ருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கேபிளில் வந்து இந்த எட்ஜஸில் வந்து உடஞ்சிரும் கொஞ்ச நாள்லேயே. திருப்பியும் அகைன் ஒரு 1000 2000ன்னு இது பண்ணணும். அது கூட பரவாயில்லைங்க, இன்டர்னல் கெப்பாசிட்டி சுத்தமாக இருக்கிற ஆப்பே எல்லாமே எடுத்துக்கும். எப்போ பார்த்தாலும் ஸ்டோரேஜ் ஃபுல், ஸ்டோரேஜ் ஃபுல். ஒரு ஃபோட்டோ எடுக்க முடியாது, ஒரு வீடியோ எடுக்க முடியாது, ஏதாவது எடிட் பண்ணணுன்னா கூட இதில் ஒரு ஆப்பும் கிடையாது, மண்ணாங்கட்டியும். நம்ம வந்து காசு கொடுத்து தான் வாங்கணும். இவ்வளோ ப்ராப்ளம்ஸ் இதில். சேஃப்டி செக்யூரிட்டின்னு ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. 10,000 ரூபாய் phone வாங்கி யூஸ் பண்ணாலே இவ்வளோ செலவு இல்லைங்க. எல்லாரோட கனவும் இதை பார்த்தா ஆப்பிள் iphone வச்சுருந்தா வந்து நல்ல நேம் அப்படின்னு நினைப்பீங்க. நம்மளோட கஷ்டம் நம்மளுக்கு தான் தெரியும். ஆண்ட்ராய்ட் phone எவ்வளோ பெட்டர். ப்ளீஸ் யாரும் ஏம் பண்ணாதீங்க. பை.